இன்று என்று நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 21ஆம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்கிறது. மற்றுமொரு ஈரானிய கட்டளை தளபதி கொலை. தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரை புதிய அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் இல்லை, ஈரான் அறிவிப்பு. நாட்டின் பசுமை வலுசக்தியை பலப்படுத்துவதற்கு உலக வங்கி $150 மில்லியன் நிதியுதவி. நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட 1000 கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டம் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஆரம்பம். ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளும் இன்று முதல் நிகழ்நிலையூடாக முன்னெடுப்பு. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள 3000 ஏக்கர் காணி முதலீட்டாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை. இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வியின்றி நிறைவு. ஆஞ்சலோ 15 வருட டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு.
இனி விரிவான செய்திகள். பதுளை துன்ஹிந்த பகுதியில் பஸ் ஒன்று பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 31 பேர் காயமடைந்துள்ளனர்.
தம்புத்தேகமவிலிருந்து பண்டாரவளைக்கு சுற்றுலா சென்ற பஸ் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் 31 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக பதுளை வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் விஜயகுணசேகர் தெரிவித்தார்.
ஈரான் இஸ்ரேல் மோதல் ஒரு வாரத்துக்கு மேலாக நீடிக்கும் ஒரு சர்வதேச பிரச்சினையாக மாறியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் மோதல் குறித்த புதிய தகவல்கள் அடுத்து.
ஈரானில் தற்போதைய நிலைமை என்ன? மோதலில் எத்தனை பேர் உயிரிழந்துள்ளனர்? உயிரிழந்ததாக கூறப்படும் ஈரானிய தலைவர்கள் உண்மையில் உயிரிழந்து விட்டார்களா? அது தொடர்பான தகவல்களை தற்போது நாம் உங்களுக்கு வழங்க உள்ளோம். ஜெனீவாவில் நடைபெற்ற கலந்துரையாடல், அடுத்து துருக்கியின் இஸ்தான்புலில் நடைபெற்ற கலந்துரையாடல். இங்கு என்ன நடந்தது?
நேற்றிரவு கோம் நகரில் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஈரானின் குத்ஸ் படையின் பலஸ்தீன படைப்பிரிவின் கட்டளை தளபதி சயித் இசாதி உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த தாக்குதலில் மற்றுமொரு 16 வயது சிறுவனும் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஈரானிய புரட்சிகர படையின் இரண்டாவது தளபதி பென்ஹம் ஷரியாரி நேற்றிரவு தலைநகர் தெஹ்ரானில் நடத்தப்பட்ட இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த இரண்டு தளபதிகளின் உயிரிழப்பையும் ஈரான் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. முன்னதாக ஈரானின் ஆன்மீக தலைவர் அலி கமேனியின் ஆலோசகரும் முன்னாள் பாதுகாப்பு தலைவருமான அலி ஷம்கானி ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேலிய தாக்குதலில் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இருப்பினும் தாக்குதலில் அலி ஷிம்கானி காயமடைந்ததாகவும் தற்போது அவர் குணமடைந்து வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. காயங்களுடன் உயிர் பிழைத்ததாகவும் ஈரானுக்கு அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் சேவை செய்து வருவதாகவும் இன்று காலை ஷம்கானியின் எக்ஸ் கணக்கில் பதிவிடப்பட்டிருந்தது. மோதல் ஆரம்பமான நாள் முதல் இதுவரையில் ஈரானில் 430 பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் இன்று செய்தி வெளியிட்டுள்ளன. மோதல்களில் 3500 ஈரானியர்கள் காயமடைந்துள்ளதாக ஈரானிய சுகாதார அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் மோதல்களினால் ஈரானில் 657 பேர் உயிரிழந்துள்ளதாக சில மனித உரிமை அமைப்புகள் தெரிவித்துள்ளன. இதேவேளை ஈரானின் இஸ்ஃபஹான் நகரிலும் வெடிப்புச் சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஈரானின் மிகப்பெரிய அணு ஆராய்ச்சி வளாகமான இஸ்ஃபஹான் அணு தொழில்நுட்ப மையமும் இந்த நகரத்திலேயே உள்ளது. இருப்பினும் தாக்குதல்களில் அணு மையம் சேதமடையவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் ஈரானிய மோதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு குறித்த தனது முடிவை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் 2 வாரங்களுக்குள் அறிவிப்பார் என வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்திருந்தது. இதற்கு ஈரான் வழங்கியுள்ள பதில் என்ன? ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் கூட பங்கேற்க மறுத்துவிட்டது. இது தொடர்பில் ஈரான் வழங்கியுள்ள பதில் தொடர்பில் தற்போது நாம் ஆராயலாம்.
இஸ்ரேல் ஈரான் மோதலில் அமெரிக்காவின் தலையீடு மிகவும் ஆபத்தானது என ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் கூறியுள்ளார். துருக்கியின் இஸ்தான்புல்லில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளுக்காக வந்துள்ள போதே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தனது நாடு தாக்குதலுக்குள்ளாகும் போது அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர முடியாது எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாசி அரக்சி கூறியுள்ளார். தாக்குதல்கள் நிறுத்தப்படும் வரை அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க முடியாது என ஈரானும் மறுப்பு தெரிவித்துள்ளது.
It is obvious I cannot go to negotiation with the United States. In order for us to come back to diplomacy, the aggression should be stopped.
நாம் ஒரு கலந்துரையாடலுக்கு வர வேண்டுமாக இருந்தால் இந்த மோதல்களை நிறுத்த வேண்டும். எமது மக்கள் மீது குண்டு வீசும் போது நாம் எப்படி கலந்துரையாடல்களை நடத்த முடியும்? அமெரிக்கா ஆரம்பத்திலிருந்தே இந்த பிரச்சனையில் ஈடுபட்டுள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். இதில் அவர்கள் ஈடுபடவில்லை என்று அமெரிக்கா எவ்வளவு கூறினாலும் முதல் நாளிலிருந்தே அவர்கள் இதில் ஈடுபட்டுள்ளனர். அமெரிக்கா இதில் ஈடுபடப் போவதாக அறிகின்றோம். அமெரிக்கா இதில் ஈடுபட்டால் நிலைமை இன்னும் மோசமாகிவிடும்.
That would be very unfortunate, and I Think that would be very, very dangerous for everybody.
அமெரிக்காவின் பதில் குறித்து சர்வதேசம் என்ன ஒரு நிலைப்பாட்டில் உள்ளது என்பதை ஆராய்வதும் முக்கியமான ஒரு விடயமாகவே இந்த இடத்தில் காணப்படுகின்றது. இந்த மோதலில் அமெரிக்கா நேரடியாக தலையீடுகளை மேற்கொள்வதை தாமதப்படுத்துவதற்கான காரணம் என்ன? சர்வதேச ஊடகங்களும் இந்த விடயம் தொடர்பில் செய்தி வெளியிட்டிருந்தன. பல பேராசிரியர்களின் கருத்துக்களை மேற்கோள் காட்டி அந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன.
ஈரானிடம் பல்வேறு வரம்புகளை கொண்ட ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் இருப்பதாகவும் அதன் மூலம் அமெரிக்க தளங்களை கூட அழிக்க முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி அறிந்திருப்பதாக Tehran பல்கலைக்கழக பேராசிரியரான சொஹரே கரேஸ்மி கூறியுள்ளார்.
Iranian missiles intercepted over the skies of Tel Aviv. Shrapnel hitting the roof of this building in central Israel, causing a fire to break out in the middle of the night.
இந்த மோதலில் America நேரடியாக தலையிடாமைக்கு இதுவே காரணம் என அவர் அல் ஜசீராவுக்கு கூறியுள்ளார்.
The strikes followed attacks of Israel's northern port city of Haifa.
இதேவேளை Doha பட்டதாரி ஆய்வுகள் நிறுவனத்தின் இணை பேராசிரியரான முஹன்னத் சலூம் இந்த போரில் இஸ்ரேல் தொழில்நுட்ப ரீதியாக நன்மையை பெற்றிருந்தாலும் ஈரானுக்கு பல்வேறு பலங்கள் இருப்பதாக கூறியுள்ளார்.
This 29-story sale tower, a district government center. Haifa has been the target of a series of Iranian missile attacks. Local
மோதலால் வளைகுடா பகுதி பின்னடைவு அடையும் அபாயம் இருப்பதாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் ராஜதந்திர ஆலோசகர் அன்வர் கர்காஷ் தெரிவித்துள்ளார். போர் நீண்டகாலம் நீடித்தால் அது மிகவும் ஆபத்தானதாக இருக்கும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
இதேவேளை வடக்கு ஈரானில் நேற்றிரவு நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இது 5.1 ரிக்டர் அளவாக பதிவாகியுள்ளது. இது நிலத்தடியில் சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய தாக்குதல்களின் போது போடோ பகுதியில் 2.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலநடுக்கங்களுக்கும் அணுமின் நிலையங்களுக்கும் இடையில் தொடர்பு உள்ளதா என இந்தியா டுடே மற்றும் நியூயார்க் டைம்ஸ் என்பன கேள்வி எழுப்பியுள்ளன. இதற்கிடையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா ஈரானுடன் தொடர்ந்து உறவுகளை பேணும் என அவர் கூறியிருக்கின்றார். சமாதானத்துக்காக தமது திட்டங்கள் இஸ்ரேல் மற்றும் ஈரானுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையின் அனைவராலும் நுகரக்கூடிய தூய வலுசக்தி நிலைமாற்றத்தை குறிப்பிடத்தக்க அளவில் துரிதப்படுத்த உலக வங்கி $150 மில்லியன் நிதி திட்டத்துக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை விலை உயர்ந்த எரிபொருளில் இருந்து நிலைபேறான சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்தை நோக்கி மாறுவதற்கு இந்த நிதி உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை அதன் விலையுயர்ந்த புதைப்படிவ எரிபொருளில் இருந்து நிலைபேறான சூரிய மற்றும் காற்றாலை மின்சாரத்தை நோக்கிய மாற்றத்தை விரைவுபடுத்த உலக வங்கி $150 மில்லியன் திட்டத்துக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த நிதி திட்டத்தினூடாக இலங்கையின் தூய எரிசக்திக்கான லட்சிய மாற்றம் குறிப்பிடத்தக்க ஊக்கத்தை பெற்றுக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கு பாதுகாப்பான அனைவராலும் நுகரக்கூடிய நிலைபேறான வலுசக்தி எனும் இந்த திட்டம் 1 ஜிகாவாட் தூய மின்சாரத்தை தேசிய மின்கட்டமைப்புடன் இணைக்கவுள்ளதுடன் இது 2030ஆம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க வளங்களில் இருந்து 70% மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் இலக்கை அடையும் வழிமுறையாகவும் அமையவுள்ளது.
இந்த திட்டத்தினூடாக $800 மில்லியன் அதிக தனியார் முதலீட்டை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதுடன் குறைந்த மின்சார செலவினத்தையும் நுகர்வோர் மற்றும் வணிகங்களுக்கு மேம்படுத்தப்பட்ட நம்பகத்தன்மையை வழங்கவும் உறுதியளிக்கின்றது. இந்த திட்டம் அரசாங்கம் மற்றும் தனியார் துறையின் ஒருங்கிணைந்த முயற்சியை வெளிப்படுத்துவதுடன் இலங்கை முழுவதிலும் உள்ள குடும்பங்கள் மற்றும் வணிகங்களுக்கு இலகுவில் நுகரக்கூடிய தூய மின்சாரத்தை வழங்க உதவும் என மாலைத்தீவுகள், நேபாளம் மற்றும் இலங்கைக்கான உலக வங்கி பிரிவின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன் தெரிவித்துள்ளார். தனியார் முதலீட்டாளர்கள் மற்றும் எரிசக்தி உற்பத்தியாளர்கள் எதிர்கொள்ள நேரிடும் அபாயங்களை குறைப்பதற்கான வழியாகவும், முக்கியமாக இலங்கை மின்சார சபை கொடுப்பனவுகளை செலுத்துவதிலிருந்து தவறுவதற்கான அபாயத்தை குறைப்பதற்கும் 40 மில்லியன் அமெரிக்க டாலர் உலக வங்கி குழும உத்தரவாதங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும்.
அனைத்து வைரஸ் கிருமிகளையும் நீக்கி உடலை பொன்னிறமாக மாற்றுகிறது வெண்டோல் வெனிவல் ஒரிஜினல்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. மறுமலர்ச்சிக்கான பாதை என்ற துணைப்பொருளில் நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட 1000 கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டம் இன்று பல பிரதேசங்களில் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சின் விசேட செயற்திட்டமாக மறுமலர்ச்சிக்கான பாதை என்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன் முதல் கட்டத்தில் 19 பில்லியன் ரூபாய் செலவு செய்து 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் 57 வீதிகள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளன. இதன் ஆரம்ப பிரதான நிகழ்வு சீதாவாக்கை இஹலகோஸ்கம பகுதியில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது.
කිලෝමීටරයක් අපිට හදන්න
ஒரு கிலோமீட்டர் வீதியை அமைப்பதற்கு 300 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணம் செலவாகின்றது. இது யாருடைய பணம்? நீங்கள் வரி செலுத்தும் பணமே இது. இதற்கு முன்னர் இந்த பணம் எவ்வாறு செலவிடப்பட்டது? அதன் ஒரு பகுதி சிலரது சட்டைப்பைக்கு சென்றது. தற்போது அவ்வாறில்லை. அந்த பணம் வீதி அபிவிருத்திக்காகவே செலவிடப்படுகின்றது. கிராமிய வீதி அபிவிருத்திக்கு மேலும் 500 கோடி ரூபாவை வழங்குவதாக ஜனாதிபதி எமக்கு அறிவித்துள்ளார். எனவே இந்த வருடம் 1800 அல்லது 1900 கிராமிய வீதிகளை அமைக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நீங்கள் இந்த அரசாங்கத்தினை உருவாக்கினீர்கள். அது ஒரு மக்களின் விடிவாக அமைந்தது. எனவே இந்த அரசாங்கத்திடமிருந்து வேலை வாங்குங்கள். அதற்காக ஜனாதிபதி தலைமைத்துவம் வழங்குகின்றார். நாம் சிரமப்பட்டு பணியாற்றுகின்றோம். இந்த வீதிகளை மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களையும் சீராக்க நாம் செயற்படுகின்றோம். ஓர் இலக்கினை அடிப்படையாக வைத்து நாம் பயணிக்கின்றோம். 50 வருடங்களாக எமது நாட்டினை அழிவுக்கு கொண்டு சென்றனர். நாம் படிப்படியாக இந்த நாட்டினை அபிவிருத்தி நோக்கி கொண்டு செல்கின்றோம். இல்லாவிட்டால் எமது பிள்ளைகள் நாட்டை விட்டு சென்று விடுவர். நீங்கள் எமக்கு அளித்த மக்கள் ஆணை மூலம் அந்த இலக்குகளை அடைவதற்காக நாம் பணியாற்றி வருகின்றோம். எனவே இந்த அரசாங்கம் திருடுவதற்காக வரவில்லை என்ற நம்பிக்கையை அரசு அதிகாரிகளும் மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும். அரசாங்கம் கிராமிய மட்டத்தில் சிறப்பாக செயற்படுகின்றது என்ற நம்பிக்கையை அரசு அதிகாரிகள் மத்தியில் உருவாக்க வேண்டும். அதனை பிரதேச சபைகளினால் மேற்கொள்ள முடியும்.
ඒක ගේන්න පුළුවන් ප්‍රාදේශ සභාවට.
1000 கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி கண்டாவளை கல்மடு நகர் கிராமத்தில் 7ஆம் யூனிட் 3ஆம் வீதியின் அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், கண்டாவளை பிரதேச செயலாளர், துறைசார் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். 47 மில்லியன் ரூபாய் செலவில் 1 கிலோமீட்டர் வீதியின் அபிவிருத்தி பணிகளை இன்று ஆரம்பிக்கப்பட்டன.
இந்த நாட்டில இனிமேலும் இனவாதம் என்பது வரக்கூடாது, யுத்தம் என்பது தோற்றுவிக்கப்படக்கூடாது. புதியதொரு கலாச்சாரத்தை உருவாக்கி நல்லதொரு பாதுகாப்பான நாட்டை எதிர்கால சந்ததிக்கு ஒப்படைப்பதே எமது இலக்கு. தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்யாத அரசாங்கமாக நாங்கள் திகழ்வோம். இந்த அதிகாரத்தை மக்களிடமே பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதே அனுரத்தோழரின் இலக்கு.
மன்னார் முருங்கன் நானாட்டான் செம்மன்தீவு 4ஆம் குறுக்கு வீதியின் அபிவிருத்தி பணிகள் பாராளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரனினால் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. 730 மீட்டர் நீளமான இந்த வீதியின் அபிவிருத்தி பணிகள் 21 மில்லியன் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்பட உள்ளன.
வடக்கு மாகாணத்துக்கு இம்முறை வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ரூபாய் கிராமப்புற வீதிகள் அபிவிருத்தி செய்வதன் நிதியிலே இந்த வேலை திட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே ஏனைய வீதிகள் பலவும் இந்த செயற்திட்டத்தின் ஊடாக செய்யப்பட இருக்கின்றது. வருகின்ற காலத்திலே எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியிலே மன்னார் மாவட்டத்தை முழுமையாக விருத்தி செய்வதற்குரிய பல்வேறுபட்ட முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு சத்திரகொண்டான் கும்பிலாமடு வீதியின் அபிவிருத்தி பணிகள் 30 மில்லியன் ரூபாய் செலவில் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே 14 வீதிகள் மொத்தமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. கடந்த காலங்களே நாங்கள் பல வாக்குறுதிகள் வழங்கியதாகவும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற பல விடயங்களை எதிர்க்கட்சியினரும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருந்தார்கள். இன்று நாங்கள் அந்த விமர்சனங்களையும் தாண்டி இன்றை நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றி வருகின்றோம். இன்னும் பல விடயங்களை நாங்கள் செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம்.
ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளும் இன்று முதல் நிகழ்நிலை ஊடாக முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் வடமாகாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்களில் கடமையாற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் தெளிவூட்டும் செயலமர்வு ஒன்று கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இன்று நடைபெற்றது.
ஜனாதிபதி நிதியம் தொடர்பிலும் அதனூடாக மக்கள் பெற்றுக்கொள்ளும் நன்மைகள் தொடர்பிலும் தெளிவுபடுத்தும் செயலமர்வின் ஒரு கட்டம் கிளிநொச்சியில் இன்று ஆரம்பமானது. குறித்த நிகழ்வின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளருமான ரொஷான் கமகே, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஜனாதிபதி நிதியத்தின் நிகழ்நிலை சேவைகள் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டன.
இந்த நிதியத்தை இது நாள் வரைக்கும் பயன்படுத்தியவர்கள் வேறு யாரும் அல்ல, அமைச்சர்கள், அமைச்சர்களுடைய குடும்பங்களை சார்ந்தவர்கள் அல்லது பெரிய வசதி படைத்தவர்கள் அல்லது ஜனாதிபதிகள், ஜனாதிபதியுடைய பிள்ளைகள் அல்லது அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய மனைவிமார்களை இதை பயன்படுத்தினார். எங்களுடைய அரசியல்வாதிகள் பேசுகின்ற பேச்சுதான் வேறு எதுவுமல்ல. அதிகார பரவலாக்கலை செய்ய வேண்டும். எங்கள் தேசிய அரசாங்கத்தினுடைய கோட்பாடு வேறு எதுவுமல்ல. அதாவது அதிகார பரவலாக்கம் செய்யப்படும் வேறு யாருக்கும் அல்ல, மக்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அல்ல. கிளிநொச்சிக்கு வந்திருக்கின்ற பொழுது அது வேறு எதுவுமல்ல, மக்களிடம் செல்கின்றது, மக்களுக்கான அதிகாரத்தை வழங்குகின்றது, மக்களுக்கான சேவைகளை செய்கின்றது.
வடக்கு மாகாணத்திலிருந்து இவ்வளவு நாட்களாக குறைந்த அளவிலேயே விண்ணப்ப படிவங்கள் இருக்கின்றன.
උතුරින් ලැබෙන අයදුම් පත්‍ර ඉතාම අඩු ප්‍රමාණයක් තමයි මෑත කාලේ තිබුණේ ජනාධිපති අරමුදලට.
இதன் பின்னர் வடமாகாணத்தில் உள்ள மக்களுக்கான அதிகளவான சந்தர்ப்பத்தை வழங்குவதற்காக அதிகளவான விண்ணப்ப படிவங்கள் கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக பயனடைவார்கள் எனவும் எதிர்பார்க்கிறோம்.
බලාපොරොත්තු වෙනවා මෙයින් පස්සේ උතුරෙන් ජනතාවට වැඩි අවස්ථාවක් ලැබෙයි කියලා අයදුම් පත්‍ර යොමු කරන්න සහ ජනාධිපති අරමුදලෙන් ප්‍රතිලාභ ලබා ගන්න.
இதுவரை மேல் மாகாணத்திலேயே அதிகளவான விண்ணப்ப படிவங்கள் கிடைத்துள்ளன.
මේ වන විට ලැබිලා තියෙන අයදුම් පත්‍ර වල වැඩි ප්‍රමාණයක් තියෙන බස්නාහිර පළාතේ.
வடக்கு மாகாணத்தில் விண்ணப்ப படிவங்கள் குறைவாக காணப்படுகின்றன.
උතුරේ අයදුම් පත්‍ර ප්‍රමාණය අඩුයි. ඇත්තටම අද වැඩසටහනෙන් අපි බලාපොරොත්තු වෙන්නේ උතුරේ මේ හොඳින් දැනුවත් කරන්න.
ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடு தொடர்பில் வட மாகாணத்தில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு அறிவித்துள்ளோம்.
இலங்கையின் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள 3000 ஏக்கருக்கும் மேற்பட்ட காணியை சுற்றுலாத்துறையில் முதலீடு செய்வதற்காக வெளிப்படைத்தன்மையுடன் வழங்குவதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் கீழ் உள்ள பெறுமதியான இடங்களை முதலீட்டுக்காக உள்நாட்டு வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு திறப்பதற்கு சுற்றுலா அமைச்சு தீர்மானித்துள்ளது.
අපිට දැන් ආයෝජකයින්ට විවෘත කරන්න පුළුවන් ඉඩම් අතර
முதலீட்டாளர்களுக்காக 3000 ஏக்கர் காணியை எம்மால் வழங்க முடியும். எம்முடன் முதலீட்டிற்காக ஒன்றிணைவோருக்கு எதிர்காலத்தில் இதில் முதலீடு செய்து செயற்திட்டங்களை முன்னெடுக்க முடியும். பெந்தோட்ட நேஷனல் ஹாலிடே ரிசோர்ட்டில் 24 ஏக்கர், குச்சவெளி பீச் ரிசோர்ட்டில் 74 ஏக்கர், கட்பட்டி ஐஸ்லாண்ட் ரிசோர்ட்டில் பெரிய 2 தீவுகள், பத்தலன்குண்டு பகுதியில் 291 ஏக்கர், குச்சிமுனையில் 1095 ஏக்கர், பாசிக்குடா நேஷனல் ஹாலிடே ரிசோர்ட்டில் 6.5 ஏக்கர், தேதுவ லேக் ரிசோர்ட்டில் 1413 ஏக்கர், பிதுரங்கல பகுதியில் 19 ஏக்கர், ரசூல் தோட்டம் திருகோணமலையில் 40 ஏக்கர், எலஸ் தோட்டம் திருகோணமலையில் 4 ஏக்கர் ஆகிய இடங்களே முதலீட்டாக வழங்கப்பட உள்ளன.
ප්‍රධාන වශයෙන් ආයෝජකයින් සඳහා දැනට සූදානම්.
காணிகள் வழங்கப்படும் விதம் தொடர்பில் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் தெளிவுபடுத்தினார்.
මේ ලෑන්ඩ්ස් වලට අපි EOI එකක් නැත්නම්
இந்த காணிகள் முதலீட்டு அதிகார சபையினால் பகிரங்கப்படுத்தி பிரசுரிக்கப்பட உள்ளன. எனவே முதலீட்டாளர்களுக்கு இதற்காக விண்ணப்பிக்கலாம். மாவட்ட மட்டத்தில் முதலீட்டாளர்களை தெரிவு செய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்படும். சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு இந்த காணிகள் வழங்குவது தொடர்பில் அவர்கள் தலையீடு செய்வர். இதற்கு முன்னர் முதலீட்டாளர்கள் காணி அடையாளம் கொண்டு அதற்கான திட்ட வரைவுகளை கையளிப்பர். எனினும் தற்பொழுது அந்த திட்டத்தினை மாற்றி காணி தொடர்பிலான தகவல்களை நாம் பகிரங்கப்படுத்தியதன் பின்னர் முதலீட்டாளர்கள் அதனை தெரிவு செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதனை முன்னகர்த்த முடியும்.
දීම සඳහා කටයුතු කරන එක අපි මේකෙදි කරන්නේ.
இந்த காணிகளை முதலீட்டாளர்களுக்கு வழங்கிய பின்னர் அவர்கள் முதலீட்டு திட்டங்களை முன்னெடுக்காவிட்டால் காணிகளை மீண்டும் கையகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக சுற்றுலா பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
33 வருட மீள் புதுப்பிக்கும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த இடங்கள் வழங்கப்பட உள்ளன. ஆரம்பத்தில் 33 வருடங்களுக்கு வழங்கிவிட்டு பின்னர் தேவைப்படுமாக இருந்தால் அவர்கள் அதனை மீள் புதுப்பிக்க வேண்டும். குறிப்பாக எமது நாட்டில் அதிகளவான இடங்கள் இந்த அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளன. நாம் வழங்கும் நிபந்தனைகளுக்கு அமைய குறிப்பிட்ட காலத்தில் அவர்கள் அந்த முதலீட்டு திட்டத்தினை முன்னெடுக்காவிட்டால் அதனை கையகப்படுத்தும் அதிகாரம் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபைக்கு உள்ளது. அதனை மீண்டும் கையகப்படுத்தி வேறு முதலீட்டாளர்களுக்கு வழங்கும் திட்டத்தினை நாம் கட்டாயமாக முன்னெடுப்போம். அந்த சட்ட நடவடிக்கையை நாம் செயற்படுத்துவோம்.
அம்மாவுக்கும் குழந்தைக்கும் மட்டுமே புரியும் அன்பான உரையாடல் இது. செல்லத்துக்கு தெரியும் அம்மா நல்லதே செய்வார் என்று. செல்லத்தின் சரும விஷயத்துல நான் ரிஸ்க் எடுக்கவே மாட்டேன்.
சர்வதேச குழந்தை நல நிபுணர்களால் மருத்துவ ரீதியாக உறுதி செய்யப்பட்ட பேஸ் குழந்தையின் சருமத்தை பாதுகாத்து ஈரலிப்பாகவும் மென்மையாகவும் வைத்திடும்.
கைகளை கழுவுவோம், உயிர்களை பாதுகாப்போம்.
அனைத்து வைரஸ் கிருமிகளையும் நீக்கி உடலை பொன்னிறமாக மாற்றுகிறது வெண்டோல் வெனிவல் ஒரிஜினல்.
அறிமுகமாகும் CDB self, வாழ்க்கையை இலகுவாக்கும் டிஜிட்டல் வாலெட்.
தணியாத தாகத்தை உணர வைக்க, போட்டி பரவசத்தில் ஆழ்த்த, ஓயாத வாழ்விற்கு உயிர் கொடுக்க, உழைப்பிலும் விளையாட்டிலும் உற்சாகம் அளிக்க, தூக்கத்தை கலைந்தெறியும், எதையும் செய்து முடிப்போருக்கும் செய்ய துடிப்போருக்கும் ரைட் ரியல் எனர்ஜி.
இலங்கையின் துணிச்சல் மிகு மகளிரை கௌரவிக்கும் ஸ்ரீலங்கா வனிதாபிமான 2025 நிறுவனங்கள் மற்றும் தொழில் பிரிவு போட்டிக்கான விண்ணப்பங்கள் தற்போது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன.
ஸ்ரீலங்கா வனிதாபிமான 2025 நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்துவோம்.
பிரதான அனுசரணை
MDB அரளிய உங்களை விட உங்களுக்கு அதிகமாக வழங்கிடும்.
Sakthi Provincial First.
பிரதான அனுசரணை.
உட்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சுப்பிரிவிக்கு பட்பசை குளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நாட்டின் சில பகுதிகளில் யோகா தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கொழும்பில் யோகாசன நிகழ்வொன்று இன்று நடைபெற்றது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம், சுவாமி விவேகானந்தா கலாசார நிலையம், சுகாதார அமைச்சு, இலங்கை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு என்பன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தன.
Take a deep breathe in and breathe out.
And when we do the pranayama, we'll be close breath in.
இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் பிரதி சபாநாயகர் டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
2, 1, we start.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் யோகாசன நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர், யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர், யாழ் மாநகர சபை முதல்வர், யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர், திணைக்களங்களின் அதிகாரிகள் என பலரும் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
உட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் சுப்பிரிவுக்கு பட்பசை புளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
நாட்டின் தனியார் தொலைக்காட்சி துறையின் முன்னோடியான TNL அலைவரிசை இன்று தனது 32வது ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றது. நாட்டில் ஒலி ஒளி ஊடகத்துறையின் முன்னோடியாக திகழ்ந்த ஷான் விக்ரமசிங்க தன்னால் உருவாக்கப்பட்ட சுயாதீன தொலைக்காட்சி அலைவரிசையை அரசாங்கம் கையகப்படுத்தியதை அடுத்து தளர்ந்து போகாமல் நாட்டின் முதலாவது தனியார் தொலைக்காட்சி அலைவரிசையை ஸ்தாபித்தார். அதுவே TNL அலைவரிசை. TNL தொலைக்காட்சி சேவையின் 32வது ஆண்டு விழா சமய வழிபாடுகளுக்கு முன்னுரிமை அளித்து கொண்டாடப்பட்டது. நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் மக்களின் தகவல் அறியும் உரிமைக்காகவும் நாளாந்தம் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு 32வது அகவை பூர்த்தியை கொண்டாடும் TNL தொலைக்காட்சி சேவைக்கு சக்தி சிரச ஊடக வலையமைப்பின் இதயபூர்வமான வாழ்த்துக்கள். இலங்கை மற்றும் பங்களாதேஷுக்கு இடையிலான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வெற்றி தோல்வி என்று நிறைவு பெற்றுள்ளது. இந்த போட்டியுடன் பிரபல கிரிக்கெட் வீரர் ஆஞ்சலோ மேத்யூஸ் டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கிலிருந்து ஓய்வு பெற்றுள்ளார். காலி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 495 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு தனது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடிய இலங்கை 485 ஓட்டங்களை பெற்றது. தனது இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் 6 விக்கெட் இழப்புக்கு 285 ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டத்தை இடைநிறுத்தியது. இலங்கை அணி 4 விக்கெட் இழப்புக்கு 72 ஓட்டங்களை பெற்றிருந்த போது போட்டி முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த போட்டியின் பின்னர் 15 வருடங்களின் பின்னர் ஆஞ்சலோ மேத்யூஸ் டெஸ்ட் அரங்கிலிருந்து ஓய்வு பெற்றார். இரு அணி வீரர்களும் அவருக்கு இவ்வாறு வாழ்த்து தெரிவித்தனர்.
2009ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் அறிமுகமான ஆஞ்சலோ மேத்யூஸ் 118 டெஸ்ட் போட்டிகளில் பங்கு பெற்றியுள்ளார். 16 சதங்கள், 45 அரைச்சதங்கள் உள்ளடங்களாக 8167 ஓட்டங்களை மேத்யூஸ் பெற்றுள்ளார்.
ස්තුතිවන්ත
எனக்கு கிடைத்த அன்பிற்கும் அனைத்து ரசிகர்களுக்கும் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிக்கின்றேன். எனது நண்பர்கள், எனது பெற்றோர், எனது குடும்பத்தினர், எனது பாடசாலை மற்றும் கழகம் என அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றேன். இங்கு யாரின் பெயரையேனும் குறிப்பிடவில்லை என்றால் அதற்காக நான் மன்னிப்பு கோருகின்றேன். எனக்கு கிடைத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி.
බොහොමත්ම ස්තුතියි.
சிறந்த வீரர்கள் மைதானத்தை விட்டு வெளியேறும் கடினமான காலங்களில் இலங்கை கிரிக்கெட்டை சர்வதேச அளவில் பிரகாசிக்கச் செய்வதற்காக தனது கடின உழைப்பை அர்ப்பணித்த ஆஞ்சலோ மேத்யூஸ், உங்கள் சேவை சிறப்பானது. மேத்யூஸ், டெஸ்ட் கிரிக்கெட் களத்தில் உங்கள் 15 ஆண்டுகால சேவைக்கு நன்றி. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.